ஹாய் பி ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்க்கணும் தேனி மாவட்டம் தேனியிலேருந்து சுமாராக ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் இருக்குது நல்ல ஒரு செம்மண் நிறைந்த தென்னந்தோப்பு ஒரு ஏக்கருடைய விலை நாற்பத்தி மூணு லட்சம் ஒரு சென்டோட விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபா நல்ல ஒரு அருமையான தோட்டம் இவ்வளவு நாளும் இந்த தோட்டம் வந்து பல விளம்பரங்களில் வந்துட்டு இருந்து இந்த அளவுக்கு ஒரு வருமானம் உள்ள ஒரு தோப்பு உண்மையிலே நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு தோப்பாக இருக்கிறது வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்புள்ளதான ஒரு நல்ல ஒரு இது தோப்பு நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒரு தோப்பு அதனால தான் இவ்வளவு இதை வந்து இது பண்றோம் அதுக்குள்ளாக இது யாருக்கு லக்கோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கிடைக்க வாய்ப்பு காரணம் என்னன்னா தோப்புகள் நிறைய நாங்கள் விளம்பரம் படுவோம் பராமரிப்பு குறைவாக இருக்கும் ஆனால் இந்த அளவு பராமரிப்பு அளவு காய்ப்பில் நல்ல ஒரு பலம் தரக்கூடிய ஒரு தோப்பு இது வரைக்கும் நம்ம இல்லை அந்த அளவுக்கு மாதந்தோறும் சுமாராக ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபா வருமானம் செலவு போக இருக்கிறது நல்ல ஒரு தென்னந்தோப்பு ப்ளஸ் இதில் வந்து ஆட்டுப்பண்ணையும் மாட்டுப்பண்ணையும் இருக்குங்க தொண்ணூற்றொம்பது ஏக்கர் வந்து உங்களுக்கு ஒரே கம்பெனி பேரில் ஒரே கையெழுத்து மீதி வந்து ரெண்டு பேர் ஆக மூணு பேர் கையெழுத்து ரெண்டு லேடி ஒரு ஜென்ட் மொத்தம் மூணு பேருடைய ஒரு கையெழுத்து ஒரே ஃபேமிலி தான் பேங்க் லோன் வந்து பதினாறு கோடி ரூபா இருக்குங்க இதனுடைய கைடன் வேல்யூ சுமாராக ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு இருக்குது தாரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தாரோடு ஃப்ரண்டேஜ் இது பங்களா பாருங்க கம்ப்ளீட்டாக கேரளா மாடலில் போட்டிருக்காங்க ஓடு கம்ப்ளீட்டாக டபுள் ஓடாகணும் இந்த ஓடும் சரி இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் கீழே இருக்கக்கூடிய ஓடு பாருங்கள் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் உங்களுக்கு அதான் மேலே ஹோல் இருந்தது அது ஹோல் இல்லை அதுக்கு மேலேயும் ஒரு ஓர்ட் இருக்குது அதே போல் இன்னும் போட்டிருக்காங்க பாருங்கள் சைடில் இந்த கீழே உள்ள சிட்டை வந்து நாலு பக்கமாக வருது பாருங்கள் ஸ்பெஷலாக காணிக்கிறோம் ஓட எடுத்து நாங்கள் பார்த்தோம் உள்ளுக்கு அடுத்த ஓடு இருக்குது எந்த ஒரு இதுவுமே இல்லாத அளவுக்கு வெயில் தாக்கம் இல்லை இல்லாத அளவுக்கு அமைச்சிருக்காங்க தார் ரோடு முகப்பு சுமாராக ஆயிரத்தி அஞ்சு அப்படி தார் ரோடு மண் மண் ரோடு இந்த தோப்போட பேக் சைடு பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் போகும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க ஃப்ரீ கரண்ட் சுமாராக இருபது சர்வீஸ் இருக்குது ஒரு பக்கத்து சிட்டி வந்து நம்ம தான் சொல்லலாம் டவர் லைன் எதுவுமே கிராசும் கிடையாது நல்ல சுத்த செம்மன்ங்க நல்ல செம்மண் ஒரு பத்தாயிரத்தி அறநூறு தென்னை மரம் தோட்டராக இருக்குது த தண்ணீரை பாருங்கள் எவ்வளவு பக்கத்து இருபது அடியில் வந்து தண்ணீர் இருக்குதுங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்புள்ள ஒரு நல்ல ஒரு நல்ல கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த பத்தாயிரத்தி இரநூறு மரத்தில் செவ்வழநீர் வந்து ஆயிரத்தி நானூறு பச்சை இளநீர் ப்ளஸ் தேங்காய் ரெண்டுக்கும் ஆகும் யூஸ் பண்ணிக்கிட்டோம் ஒன்பதாயிரத்தி இரநூறு மரம் நிற்குது இதை ஒரு நூற்றம்பது ஏக்கர் குறையாமல் வந்து உங்களுக்கு வந்து தென்னை நிற்கிதுங்க மீதியான வந்து இடம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் ஆடு மாடுகளுக்கு இந்த பண்ணைகளில் இருக்கு பாருங்க அதுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து தீவன பயிர் நேப்பியர் புல் வச்சுருக்காங்க உள்ள வந்து இருபத்தஞ்சி லேபர் கோச்சல்ஸ் வச்சிருக்காங்க ஆறு மாடுகளுக்கான ஷட்டும் நாலு ஆடுகளுக்கான ஷட்டும் இருக்குது ஆடு வந்து ஒரு நூற்றி இருந்து இரநூறு ஆடு மாடும் அதே போல் நூற்றி ஐம்பது முதல் இரநூறு மாடுகளுக்களவு நிற்கிறது பங்களா பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு பத்து சென்டில் அமைச்சிருக்காங்க ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து போட்டிருக்காங்க மேனேஜர் அவங்களுக்கெல்லாம் வந்து தனி வீடு இந்த இருபத்தஞ்சி ஷெட்யூலில் அதுவும் உங்கள வந்துடும் டிராக்டர் வந்து ஒரு ரெண்டு டிராக்டர் ரெண்டு ட்ரெய்லர் ஒன்று வந்து அந்த பாக்ஸ் டைப்பு இன்னொன்று வந்து ஒரு டேங்கர் டேங்கரில் வந்து இங்கோட சாணம் வேஸ்ட் கம்ப்ளீட்டாக இது எடுத்து அதை வந்து இந்த தென்னைகளுக்கு வந்து இயற்கை உரமாக கொடுக்குறாங்க இதனால் வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபா அவங்களுக்கு லாபம் வருதாட்ட சொல்கிறாங்க ஏழை போர் இருக்குங்க எட்டு குளம் உள்ள வச்சுருக்காங்க மற்ற தோழ்ச்சியுடைய மிஷின் இருக்குது கல் அப்புறம் இந்த புல்லெல்லாம் கட் பண்ணி அந்த புல்ல பார்த்திங்களா இந்த கட்டிங் மிஷின் இது இருக்குது

ஒரு மா ஒரு காய் இருபது ரூபா விலை கொட்டாலுமே உங்களுக்கு வந்து நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு அவங்களுக்கு வருது ஒரு ஐந்து முதல் ஆறு ஏக்கர் வந்து வாழை வச்சுருக்காங்க செவ்வாழை செவ்வாழை மட்டும்தான் வச்சுருக்காங்க மண்ணு தான் இதோட விசேஷங்க இது வந்து அங்கே உள்ள குளம் ஆகும் நீங்கள் நான் பார்க்குறது வந்து குளம் செவ்வாழை வந்து வச்சு விட்டுருக்காங்க வேறு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நாலு பக்கம் நல்லா வேலி அமைச்சிருக்காங்க நாலு பக்கம் நல்லா வேலி அமைச்சிருக்காங்க போடியிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் வந்து நமக்கு இது வரும் உள்ளே வந்து கம்ப்ளீட் சொட்நீர் போட்டிருக்காங்க சொட்நீருக்கு வந்து ப்ரெஷர் பண்ணதுக்கு வந்து நல்ல இரிகேஷன் சிஸ்டங்கள்லாம் வச்சுருக்காங்க தோட்டம் முழுவதும் வந்து உங்களுக்கு முப்பது அடி பாதை அதில் கிளைப்பாதைகளாக இருபத்தி நாலு அடி பாதை வந்து போட்டிருக்காங்க பன்னிரெண்டு மரத்துக்கு இடையில் ஒரு பாதை நல்ல மாடலில் வந்து அந்த வீடெல்லாம் நல்லா நல்ல ஷெட்டிங் அமைச்சுருக்காங்க இந்த மாதிரி ஒரு தோப்பு ஒரு பராமரிப்பு இடத்து உங்களுக்கு கிடைக்காது பல இடங்கள் பார்க்கலாம் இதுதான் பேக் சைடு ரோடு அந்த போப்புக்கு பின்புறமாக போகக்கூடிய ரோடு இது ஃப்ரண்டேஜ் பஸ் ரோடு இதுதான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இது வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது நல்ல அமைப்பில் இருக்குது நல்ல பங்களா செட்டப் எல்லாமே இருக்குது உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடம் நம்முடைய கையில் தான் இருக்குது உங்களுக்கு நினைத்தபடியாக ஓரளவுக்கு விலையும் குறைவாக முடிக்கலாம் ஓகே தேங்க்யூ